ஏ சர.
சரோ.
என்னப்பா, எல்லாரும் வந்தாச்சா?
Hi friends, welcome to SaranC Amma channel.
எல்லாருமே வந்து அவ்வளோதான், அடுத்து வேற சேனல்.
இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் அம்மா சேனலில் வந்து வீடியோ ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போடலைங்கவும்.
நியூஸ் சேனல் இங்கிட்டு இருந்து.
அதனால சரி இன்னைக்கு ஒரு வீடியோ போடலான்ட்டு வீடியோ போட போகிறேன். இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சமயபுரத்துக்கு பாத யாத்திரைக்கு எங்கள் சரண்சி டீம் சார்பாக துண்ணூறு வழங்குறோம்.
நான் எடுத்துக்கிறேன்.
அந்த துண்ணூறு மடித்து நாங்கள் பேக் பண்ணுவோம். அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. பார்த்தீங்களா, குங்குமம் மடிக்கிறாங்க. எங்கிட்ட எங்கள் அம்மா வந்து துண்ணூறு மடிக்கிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்போம் என்ன ஏன் மடிக்கிறாங்க அப்படின்ட்டு. ஏம்மா, என்னதும்மா மடிக்கிற? என்னது மடிக்கிற?
குங்குமம் மடிக்கிறேன்.
குங்குமமா? ஆ, இது எதுக்கு?
கோயிலுக்கு சமயபுரத்தாய்கிட்ட போய் சாமி கும்பிட்டு வீட்டுக்கு வரையில தேங்காய் பழத்தோட அதோட குங்குமம் திருநூறோட கொடுத்து விட மக்களுக்கு.
எது மலைக்கா? சரி, மாலை போட்டு போயிட்டு வரவங்களுக்கா?
அம்மா, இங்க பாரு, இது வரைக்கும் நீ ஒண்ணு கூட ஒழுங்கா மடிக்கல. சும்மா ஏனோ தானே. இங்க பாரு, இதெல்லாம் ஒண்ணு எடுக்குது, ஒண்ணு இந்த ஒண்ணு கீழே கொட்டிருச்சு.
ஏய், நான்லாம் கொட்டலப்பா.
என்ன மடிக்கிற
என்னைய சொன்னீங்கன்னா அடிச்சு முடியும், பறக்க விட்டுருவேன். அதை எடு, பேப்பர் எடு.
சரணா.
இங்கிட்டு பாரு, நான் குங்குமம் மடிக்கிறது பாருடா.
ஐயோ, இங்க பாரு. இங்க பாரு, மூட்டை அள்ளி வச்சிருக்கீங்க.
ஏய். ஏய் சர.
சரோ. வாடா. சரோ.
ஏய், கீழே போடா தம்பி. எதுக்குப்பா அங்கே அள்ளி போடுற?
விளையாட எடுத்து கொடு.
எல்லாம் எங்கள் ஃபேமிலியே ஒர்க் உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்க.
Hard work.
Hard work.
Night time மணி எத்தனை ஆகுது?
இது என்ன நான் மடிச்சது இங்க இருக்கு.
அண்ணே, அப்ப நீ தானே இதெல்லாம் அப்படி
அண்ணன் மடிச்சது அது. நீனும் அண்ணனுக்கு மடிச்சது கொண்டா.
நான் மடிச்சதெல்லாம் நீட்டா பர்ஃபெக்ட்டா
அட பேப்பரை குடுறா.
டேய், வேலை செய்யறவங்களுக்கு
இங்க சரவணா.
ஏம்மா, இது என்னம்மா?
பத்தியா?
இங்க இருக்குது, நான் எடுத்து வச்சு அரை மணி நேரம் ஆச்சுமா.
எங்கள் அம்மா துண்ணூறு மடிக்கிறாங்க.
என்னைய சொல்லிட்டேன் இங்க.
ஏம்மா சொல்லுமா.
ஆ?
இது குங்குமம் துண்ணூறு மாலை கோயிலுக்கு போயிட்டு வர்றவங்களுக்கா?
கோயிலுக்கு போயிட்டு மாலை கழட்டி வீட்டுக்கு வரும்போது கொடுப்பேன்.
நான்லாம் மடிக்க எடுத்து பாரு உனக்கு.
ஆ. இது யார் கொடுக்குறா? நீங்களா இல்லை?
நீயே சாக்காயிரு. என்னடா இவ்வளவு பர்ஃபெக்ட்டா மடிக்கிற அப்படி நீயே நினைப்ப.
சரி, இதுல போட்டோன்னா யாரு எதை மடிச்சாலும் யாருக்குமே தெரியாதடா, மொத்தமா போட்டா.
அதான்டா, அது வந்து என்னன்னா இதுல வந்து
பேர் எழுதிக்கணும்.
எங்க அம்மா வந்து அழகா மடிக்கிறாங்க.
அழகா உள்ளதெல்லாம் நான்
பேர் எழுதிக்கணும். சரண் சி.
புரியுதா? இதெல்லாம் அழகா இங்க இரு, இந்த மாதிரி அழகா பர்ஃபெக்ட்டா
வேற லெவல்.
நீ சொல்ற மாதிரி இவரு மணின்னு சொல்லுவாங்க,
பாக்கெட் மாதிரி இருக்கும். ஆ? பூமிகா, என்ன பூமிகா பண்ற?
நான் தான் நல்லா முடிச்சிருக்கேன். இந்தா.
என்னைய சொல்லிட்டாங்க, அவங்க தப்பு பண்ணிடுறாங்க, என்னைய சொல்லிடுறாங்க.
ஐயப்பா.
என்ன, நானும் தான் நல்லா.
அப்படின்னா
உன் தம்பிகிட்ட கேள்ப்ப. நான்லாம் நான் ஒட்டுக்குட்டே வரல.
முருகன்
நான் ஒட்டுக்குட்டே வரல.
எங்கள் அக்காலாம் உட்காந்து பயங்கரமாக முடிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா, அது வந்து அவங்களுக்கே கேட்காத அளவுக்கு அவன் பேசுறான். எங்க அக்கா பயங்கரமா மடிக்குது.
ஆமாம்.
அது நீங்க ஆமா.
சொல்லிடாதீங்க.
இங்க ஹனிஷ்கா.
எங்க அக்காவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா ஏன்டா வீடியோ எடுக்கிறேன்னு கேட்டுரும்.
ஓ, அது அவங்களுக்கே தெரியாம.
ஆமா ஆமா.
எங்கள் பூமிக்கான 10 மணி ஆகி தூங்கலை.
அப்படியே ஒவ்வொருத்தவங்க என்னென்ன பண்ணாங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து ஸ்பீடு வச்சு ஒவ்வொரு இதையும் காட்டு பக்கத்துல. பூமிகா இப்படி திருப்பி எடு பூமிகா. இங்க பாரு, இப்படி இங்கிட்டு இருக்குல்ல, இதான் நல்லா இருக்கும் எடுக்கிறது. புரியுதா?
புரியுதா? சரியா?
சரியா?
குங்குமம் மடிக்க வேண்டிய திருநூறு குங்குமம் மடிக்க
ஆர்டர் போடுங்க, நாங்க மடிச்சு கொடுத்துட்றோம். குங்குமம், திருநூறு, சந்தனம். சந்தனம் மடிச்சு கொடுத்துறியா?
சந்தனம் அடிக்க தேவையில்ல, டப்பால இருக்கும், அதை எடுத்து கொடுத்துருவோம்.
சந்தனம் மடிச்சு தரணுமா?
சந்தனம் குங்குமம் எங்க
இங்க பாருமா.
மணக்குது.
ஏமா இங்க பார்த்தா.
அவ்வளவுதான் பூமிகா. கனிஷ்கா பாத்துக்கிட்டே என்ன பண்றேன்?
சந்தனம் குங்குமம் எங்க மணக்குது?
கனிஷ்கா.
சமயபுரம் தானே
தூக்கிக்கிட்டே திரியறானே, அப்படி என்னதான் பண்றான்?
நீங்களும் சமயபுரத்துக்கு இது மாதிரி ரெடி பண்ணி போயிருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க.
இங்கிட்டு வந்து எடு. பூமிக்காவோட வேலையை பாரு, அதோட சிறப்பு அம்சத்தை பாருடா. இப்படி வந்து பூமிக்கா எனக்கு ஹெல்ப் பண்றது.
முன்னாடி ஏரியா.
அது தெரியுமாப்பா?
ஏ அனிஷ்கா, நான் நாங்குது என்ன துண்ணூரை வாயில வச்சிருக்கும் போல. அனிஷ்கா சிரிக்குது. ஐயோ.
அப்ப போட்டுக்கொண்டே
அது கொஞ்சம் லைட்டா.
அனிஷ்கா பா பா.
என்ன இவங்க தான் அதிகமா மடிச்சிருக்காங்க. இங்க எவ்வளவு இருக்கும் பாரு.
ஏய், அவங்க வந்து சாயந்தரத்துல டேய், அவங்க சாயந்தரத்துல இருந்து மடிக்கிறாங்கடா.
என்ன அவங்க டீம் என்னடா மடிக்குது?
நான் இப்பதான்டா ஆரம்பிச்சேன்.